இன்றைக்கி என்ன ரவா ரோஸ்டா?
ஆமாப்பா, rava roast.
Very good very good. ரொம்ப நாளைக்கு போகிற நல்ல மனசு. ம் ஆனியன் ரவா.
Yes,
அதான் சக்கரை. ஆ ஆ ஓ, ரெண்டுமே இருக்கா?
plain rava, onion rava. இது ஆனியன் ரவா.
ப்ளைன் ரவா இருக்கா, ஆனியன் ரவாவும் இருக்கா?
ம்
மூடி போடுங்க. ஓகே. சின்னக்கல் ரவா ரோஸ்ட். பரவாயில்லையே. பெரிய ரவா, குட்டி ரவா. இன்றைக்கி ரெண்டு ரவா இருக்கா? ஐ மீன் ரெண்டு கல்,
ம்
பெரிய கல், குட்டி கல்.
ம்
ம் ரெடி ஆயிடுச்சா?
ம்
மாவு சாயந்தரம் ஒரு சேர்த்துலாம்.
ஆமாப்பா.
ஓகே, கொடுத்துருவா. இந்த ரோஸ்ட் எனக்காக்கா?
எஸ் எஸ், சாப்பிடுங்க.
ஆ, எனக்கு தரீங்களா? நான் சாப்பிட்டுமா? ஓகே, என் பிளேட்டை வாங்கிக்கோ. இன்னொன்று
இன்னொன்று.
அதையும் கொடுத்துருங்க.
ம்
சட்னி என்ன சட்னி?
தேங்காய் சட்னி.
தேங்காய் சட்னினா புளி
புளி வச்சு வரமிளகா வச்சு அரைச்ச சட்னி.
புளி வச்சு வரணும் சட்னி.
ம்
ஓகே. சாம்பார்?
சாம்பார் பருப்பு சாம்பார்.
பருப்பு சாம்பாரா?
ம்
ஓகே, நான் சாப்பிட்டு பார்க்குறேன்.
ம்
கொஞ்சம் ஊற்றுங்களேன் அந்த சட்னி சாம்பார் கொஞ்சம்.
ம்
ம் ஊற்றுங்க ஊற்றுங்க.
ஓகே.
கேரட் எது போடுறீங்களா இன்றைக்கி?
கேரட்லாம் போடல.
ஒன்லி ஆனியன் மட்டும்தானா?
ம் ம்
ஓகே ஓகேங்க்கா, ஊற்றுங்க ஊற்றுங்க ப்ளீஸ். போதும் போதும், சாம்பார் போதும். சட்னி கொஞ்சம் ஊற்றுங்க.
ம்
உங்கள் பொண்ணான கையால் ஊற்றுங்கக்கா சட்னியை. ஓகேங்கக்கா, நான் அப்புறம் வேணால் வாங்கிக்கிறேன்.
ம்
நான் முதல்ல டேஸ்ட் பார்க்குறேன். ஃபேனை கொஞ்சம் லைட்டாக போட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும். சூடு கொஞ்சம் அதிகமாக இருக்குது, கொஞ்சம் லைட்டாக போட்டு விடுங்க.
ம்
சட்னி வாவ், நல்லா இருக்குக்கா.
நல்லா இருக்கா?
என்ன இந்த டைம் ஸ்பெஷலாக முந்திரிலாம் போட்டிருக்கீங்க உங்களுக்கு?
ஆமாம், எப்பயுமே போட மாட்டேனா, சரி போட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
ஆ ம்
ஹோட்டலில் கொடுக்குறாங்கள்ல, அதனால் போட்டு பார்த்தேன்.
ஆமாம். ஸோ நீங்களும் ஹோட்டலுக்கு போட்டு இறங்கிட்டீங்க.
ம்
நிறையாவா கொஞ்சமாக போட்டிருக்கீங்களா?
சும்மா ஒன்று ரெண்டு நமக்கு கிடைக்கிறதுக்கு அவ்வளோதான்.
ஓ அப்படியா. ஸோ இன்றைக்கி ஒரு காஸ்ட்லி ரவா ரோஸ்ட் இன்றைக்கி.
எஸ்.
ஓகேங்க்கா, கலக்கிட்டீங்க.
ம் thank you.
ரொம்ப நல்லா இருக்குக்கா. உங்கள் Chutney sambar எல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது.
ம் ஓகே.
நீங்கள் சாப்பிடுங்க. ஃபஸ்ட் நான் சாப்பிட்டு முடிச்சிடுறேன், அப்புறம் நீங்கள் ஊற்றி சாப்பிடுங்க.
ம்
நான் ஊற்றுறேன் வந்து.
வேண்டாம் வேண்டாம், நானே ஊற்றிக்கிறேன்.
ஆ, நீங்கள் ஊற்றிக்கிறீங்களா?
நானே ஊற்றிக்கிறேன். ம்
ஓகேக்கா, பாய்.
பாய் பாய்.
ஓகே.
ஓகே.